நேற்று தான் ஃபஸ்ட்டு மேட்சே நடந்திருக்கு, அதுக்குள்ளே சர்ச்சை வெடிக்க ஆரம்பமாயிருச்சா? ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் sunil narine அவுட்டா நாட் அவுட்டா அப்படின்ற பெரிய சர்ச்சை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று கரெக்டாக 8வது ஓவரில் என்ன ஆச்சு அப்படின்னா, ரஷிக்தார் வந்து பவுலிங் போட்டார். அவர் போட்ட 4வது பாலை வந்து sunil narine ஃபேஸ் பண்ணாருங்க. அந்த பால் வந்து ஒய்டு பாலாக sunil narine தலைக்கு மேலே வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே அம்பையரும் ஒய்டு கொடுத்தாரு. ஆனால் அம்பையர் ஒய்டு கொடுத்த அதே சமயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, sunil narine கேஷுவலாக பின்னாடி வரும்போது பேட்டு வந்து ஸ்டெம்பில் பட்டு பெயில்ஸ் வந்து கீழே வந்துருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து hit விக்கெட்டுக்கு வந்து அப்பீல் பண்ணாங்க. ஆனால் அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கல. இதை வந்து பார்த்துட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இது தப்புப்பா, நியாயப்படி சுனில் நரேனுக்கு அவுட்டு தான் வந்து கொடுத்துருக்கணும், அவருக்கு வந்து not out கொடுத்துட்டாங்க, இது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் சுனில் நரேனுக்கு அம்பையர் not out கொடுத்தது கரெக்டு தாங்க. ஏன்னா ஐசிசி ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பாலோட எல்லா ஆக்ஷன்ஸும் முடிஞ்சு அந்த பால் திரும்ப விக்கெட் கீப்பருக்கு வந்து அம்பையர் ஒரு தடவை டிசிஷன் கொடுத்துட்டாலே அந்த பால் அங்கேயே டெட் ஆயிரும். அந்த பால் டெட் ஆனதுக்கப்புறம் என்ன இன்சிடென்ட் நடந்தாலும் அது கணக்கில் வராது. இந்த கேஸ்லேயே அதே தான் வந்து நடந்திருக்கு. இப்போ சுனில் நரேனுக்கு போட்ட பால் திரும்ப விக்கெட் கீப்பர் கைக்கு வந்துருச்சு. அம்பையரும் ஒய்டு கொடுத்தாரு. அம்பையர் ஒய்டு கொடுக்கும்போது தான் இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இதனால தான் அம்பையர் வந்து சுனில் நரேனுக்கு not out கொடுத்துருக்காங்க. இதே கேஸில் பால் விக்கெட் கீப்பர் கைக்கு வரதுக்கு முன்னாடியோ அம்பையர் ஒய்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியோ சுனில் நரேனோட பேட்டு வந்து ஸ்டெம்பில் பட்டு பெயில்ஸ் கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வேணால் சுனில் நரேனுக்கு அவுட் வந்து கொடுத்துருக்கலாம். பால் டெட் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தனால தான் சுனில் நரேனுக்கு not out வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வேலைங்க, sunil narine வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அவுட் ஆயிட்டாரு. அவர் மட்டும் அவுட் ஆகாமல் நின்று செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பி kkr நல்ல டார்கெட் எடுத்து ஆர்சிபி நேற்று மேட்ச்சில் தோற்றுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இதையே சொல்லியிருப்பாங்க, சுனில் நரேனுக்கு நேற்று அவுட்டு கொடுக்கல, இதனால தான் ஆர்சிபி மேட்சை தோற்று போயிட்டாங்கன்னு சொல்லி இது இன்னும் பெரிய சர்ச்சையாக வந்து வெடிச்சிருக்கும். நேற்று மேட்ச்சில் ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க, அதனால இது அவ்வளோ பெரிய சர்ச்சையாக வந்து மாறலாங்க. நேற்று தான் ஃபஸ்ட்டு மேட்ச் நடந்திருக்கு, ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே இவ்வளோ பெரிய சர்ச்சை வந்து வெடிச்சிருக்கு. இன்னும் எக்கச்சக்கமான மேட்ச் இருக்குது, அதிலலாம் என்ன நடக்க போதோ, என்ன நடந்தாலும் நமக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட் தானே. அதனால் இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.